வாங்க ஹெல்த்தியாக ஒரு துவையல் செய்யலாம். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வந்தோடனே நாம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பூண்டு பல், அப்புறம் ஒரு கட்டவிரல் சைஸு இஞ்சி எடுத்து அதையும் அரிஞ்சிட்டு அது கூட சேர்த்துருக்கேன். நல்லா நாம் இப்போ இதை வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக நாம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துட்டு இப்போ நாம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சா சூப்பராக துவையல் ரெடி.